வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது உடைந்த பானையின் கதை. ஒரு கிராமத்தில் ஏழை விவசாயி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தன் வீட்டு தேவைக்காக தினமும் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தான். தண்ணீர் எடுத்து வர அவன் இரண்டு பானைகளை வைத்திருந்தான். அந்த பானைகளை ஒரு நீளமான கம்பின் இரண்டு முனைகளிலும் தொங்கவிட்டு கம்பை தோளில் சுமந்து செல்வான். இரண்டு பானைகளில் ஒன்றில் சிறிய ஓட்டை இருந்தது. அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும்பொழுது குறையுள்ள பானையில் பாதி அளவு நீரே இருக்கும். குறையில்லாத பானைக்கு தன் திறன் பற்றிய பெருமை இருந்தது. அதனால் குறையுள்ள பானையை பார்த்து எப்பொழுதும் குறையை கிண்டலும் கேலியும் செய்து கொண்டே இருக்கும். இப்படியே 2 வருடங்கள் கழிந்துவிட்டன. கேலி பொறுக்க முடியாத பானை அதன் எஜமானை பார்த்து பின்வருமாறு கேட்டது. ஐயா, என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன். தினமும் என் குறையால் வரும் வழியெல்லாம் தண்ணீர் சிந்தி உங்கள் வேலை பழுவும் மிகவும் அதிகரிக்கிறது. என் குறையை நீங்கள் தயவு கூர்ந்து சரி செய்யுங்களேன் என்று கேட்டது. அதற்கு விவசாயி, பானையே, நீ ஒன்று கவனித்தாயா? நாம் வரும் பாதையில் முன்பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகளின் வரிசையையும் கவனித்தாயா? உன்னிடமிருந்து தண்ணீர் சிந்துவது எனக்கு முன்னமே தெரியும். அதனால்தான் வழி நெடுக பூச்செடி விதைகளை விதைத்து வைத்தேன். அவை நீ தினமும் சிந்திய தண்ணீரில் இன்று பெரிதாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை அளிக்கின்றன. அவற்றை வைத்து நான் வீட்டை அலங்கரிக்கிறேன். மீதமுள்ள பூக்களை விற்று பணம் சம்பாதிக்கின்றேன். இதை கேட்ட பானை கேவலமாக உணர்வதை நிறுத்திவிட்டது. அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்யத் தொடங்கியது. இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, பிறர் விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் நம் தனிப்பட்ட சிறப்புகளை உணர்ந்து தன்னம்பிக்கையுடன் வாழ வேண்டும்.